சார், இப்போ இது வந்து ஷாபானுடைய மாதம். ஷாபான் சொல்லி வந்தாலே ஷபே பராத் அப்படின்றது தான் நினைவுக்கு வரும். இப்போ ஷாபானுடைய பிற 15ல் ஷபே பராத் அப்படின்னு சொல்லி நம்ம சிறப்பான முறையில் கொண்டாடிட்டு இருக்கிறோம். இந்த ஷபே பராத் அப்படின்னா என்ன சார்?
ஷபே பராத், அதான் பராத்துடைய இரவுக்கு தான் இந்த வார்த்தையை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது ஷஅபான் மாதத்தில் 15ஆம் நாளின் இரவுக்கு தான் சொல்லப்படும் பராத்துடைய இரவு அப்படின்னு சொல்லி. அந்த பராத் என்றால் விடுதலைன்னு அர்த்தம். அந்த இரவு அன்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, கல்பு கூட்டத்தாரிடம் இருக்கிற ஆடுகளின் உரோமங்களின் எண்ணிக்கையை விட அதிகமானவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பு கொடுக்கிறான் அப்படின்னு. இது திருமிதியில இப்னு மாஜாவில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இந்த ஹதீஸ் அடிப்படை விடுதலை கிடைக்கிறதுல அல்லாஹு தாலா நரகத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறான் என்பதனால, அவர்களையெல்லாம் தவறு செய்தவர்களை மன்னிக்கிறான் என்பதனால அந்த மக்கள், இறந்து போன மக்கள் விடுதலை பெறுகிறார்கள் நரகத்திலிருந்து. ஆகவே அந்த இரவுக்கு பேரே லைலத்துல் பராத், பராத்துடைய இரவு, நரக விடுதலையை பெற்று தருகிற இரவு அப்படின்னு அதுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரவுனுடைய சிறப்பை பற்றி சொன்னாங்க. கூமு லைலஹா வசூமு நஹாரா அப்படின்னாங்க. நீங்கள் அந்த இரவிலே நின்று வணங்குங்க, பகல்ல நோன்பு வைங்க அப்படின்னாங்க. இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதே போல் அல்லாஹு தஆலா முதலாவது வானத்திற்கு இறங்கி வந்து என்னிடம் பாவ மன்னிப்பு தேடுபவர் யார் இருக்கிறார் என்று இறங்கி அலா ஹல் முஸ்தக்பிரின் அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். என்னிடம் பாவ மன்னிப்பு தேடுபவர்கள் இருக்கிறார்களா? ஃபஅக்பிர் லஹு, அவர்களுக்கு மன்னிப்பு வழங்க நான் தயாராக இருக்கிறேன். அலா முஸ்தர்சிகுன், என்னிடம் ரிஸ்க்கு கேட்பவர்கள் இருக்கிறார்களா? அவர்களுக்கு ரிஸ்க்கு வழங்க நான் தயாராக இருக்கிறேன். ஃபஅர்சுகஹு அப்படிங்கிறான். அப்ப அலா முப்தலா, சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்களா? என்னிடம் கேட்கட்டும், அந்த சோதனைகளையும் வேதனையும் அகற்றுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். அலா கதா அலா கதா, இப்படி ஒவ்வொன்றாக இறைவன் சொல்லி சொல்லி நம்மளை அழைத்து கொண்டே இருக்கிறான். இந்த ஹதீஸெல்லாம் இப்னு மாஜாவிலே திருமிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதனால தான் அந்த இரவு அன்னைக்கு நம்ம மக்கள் அதிகமாக வணங்குகிறார்கள், பகலில் நோன்பு வைக்கிறாங்க. அதுதான் காரணம்.